கும்பம் கும்பராசிக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் அப்படி ஒன்றும் பெருசா இல்லை. ஏன்னா திங்கக்கிழமை ஃபுல்லா அவர் ஆறாம் இடத்துல இருப்பார். செவ்வாய் புதன் வியாழக்கிழமை ஃபுல்லா ஏழாம் இடத்துல இருப்பார். ஆனால் வியாழக்கிழமைக்கு பிறகு வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் உங்களுக்கு சந்திராஷ்டமமாக வரும். குறிப்பாக சொல்லப்போனா வியாழக்கிழமை இரவு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. கும்பராசிக்காரர்களுக்கு பத்தாம் தேதி வியாழக்கிழமை இரவு ஏழு மணி நாலு நிமிஷத்துல இருந்து வெள்ளிக்கிழமை முழுக்க மற்றும் சனிக்கிழமை முழுக்க சந்திராஷ்டமமாகி ஞாயிற்றுக்கிழமை காலையில ஏழரை மணி வரைக்கும் இருக்குதுங்க. அப்ப வெள்ளி சனி இந்த இரண்டு நாட்களும் இப்போது உங்களுக்கு சந்திராஷ்டமம். வியாழக்கிழமை நைட்டு தானே வருது, அப்ப அன்னைக்கு நம்ம ஒன்றும் பண்ண போறதில்ல. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே முடிஞ்சிடறதுனால வெள்ளி சனி ஞாயிற்றுக்கிழமை சந்திராஷ்டமம். ஆனா இந்த சந்திராஷ்டமம் பெரிய கஷ்டத்தை கொடுக்காதுங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல சந்திரன் ராகு கேதுக்களோட கிரகண தோஷத்தில் இருந்தாலும் கூட குருச்சுக்கிர தொடர்புகள் இருக்கிறார். ஆகவே இது சுப சந்திராஷ்டமமாக வேலை செய்யும். கும்பராசிக்காரங்க பெருசா கவலைப்படாதீங்க. உங்களுக்கு பெரிய கஷ்ட நஷ்டங்கள்லாம் அப்படியே விலகி போச்சு. அஷ்டம அஷ்ட ஜென்மச்சனி முடிஞ்சதற்கு பிறகு வரக்கூடிய முதல் சந்திராஷ்டமம் கூட உங்களுக்கு பௌர்ணமி சந்திராஷ்டமமாக வருவதால் இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு புதிய அறிமுகங்கள், நல்ல அறிமுகங்கள், நல்ல துவக்கங்கள், காசு பணம் வரக்கூடிய அமைப்புகளுக்கான ஒரு ஆரம்பங்கள் எல்லாமே கண்டிப்பா நடக்குங்க. இந்த வாரம் ரொம்ப நல்ல வாரம். அவர் சொன்னார் இவர் சொன்னார் சந்திராஷ்டமத்தில் அது செய்ய வேண்டாம் அது செய்ய வேண்டாம் கிடையாதுங்க. எல்லாத்திற்குமே ஜோதிடத்துல விதி விலக்குகள் உண்டுங்க. சந்திராஷ்டமத்தன்னைக்கு முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடாது. பணம் சார்ந்த விஷயங்கள்லாம் கஷ்டமா இருக்கும், சந்திக்கிறவர்கள் ஏமாற்றத்தை தருவார்கள் என்றாலும் கூட இந்த சந்திராஷ்டமம் உங்களுக்கு, அதாவது வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை இரண்டு நாட்கள் நடக்கக்கூடிய இந்த சந்திராஷ்டமம் உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்புகள்ல தான் இருக்கு. என்ன நல்ல பலன்கள் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, பௌர்ணமியாக இருந்து அவர் குருச்சுக்கிர தொடர்புகள் இருக்கிறனால எதிர்பாராத அதிர்ஷ்டம், நல்ல நன்மைகள் போன்றவைகள் தர வரக்கூடிய ஒரு அருமையான நல்ல வாரமாகவே இந்த வாரத்தை எல்லா இவர்களுக்கும் நல்ல விதமாகவே தெரியுங்க. அதனால பெரிய கஷ்ட நஷ்டங்கள் கும்பராசிக்காரர்களுக்கு கிடையாது. தொட்டது துலங்கக்கூடிய யோக வாரமாக அமைந்திருக்கிறது அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் இந்த வாரம்.